உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகப்பெருமானின் சரணங்களை அடிபணிந்து ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். 9/6/2025 திங்கட்கிழமையான இன்று வைகாசி மாதம் 26ஆம் நாள் விஸ்வாவாசு வருடம். 160 நாட்கள் கடந்து விட்டன அன்பர்களே. 206 நாட்கள் இன்னும் கையில் இருக்கிறது. இன்றைக்கு திரையோதசி திதி மற்றும் வைகாசியின் முக்கியமான விசாக நட்சத்திரம் என்று. வைகாசி விசாகம்னாலே முருகனுக்கு அரோகரா. அப்படிப்பட்ட நல்ல நாள் இன்று. இன்றைக்கு nalaneram காலை 6:30லேருந்து 7:30 வரைக்கும், சாயங்காலம் 4:30லேருந்து 5:30 வரைக்கும். கௌரி நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 மணி வரைக்கும், சாயங்காலம் 9:30லேருந்து 10 மணி. ராகு காலம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். குளிகை காலம் 1:30 3, யமகண்டம் 10:30 12. சூலம் இன்றைக்கு கிழக்கு, பரிகாரம் தயிர். ரிஷப லக்னத்திலே ராசியின் இருப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் இருக்கக்கூடியது 55 வினாழிகள் மட்டும்தான் இருப்பார். இன்றைக்கு சூரியன் உதய நேரம் 5:52. விசாக நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று சந்திராஷ்டமம் எங்கே வரும்னா ரேவதி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் சந்திராஷ்டமம் வரும். கோச்சாரப்படி நமக்கு எங்கெங்கே கோள்கள் அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தா ரிஷபராசியிலே சூரியன், புதனும் குருவும் மிதுனம், செவ்வாய் கேது சிம்மம், கும்பத்திலே நமக்கு ராகு, சனி பகவான் மீன ராசிக்குள்ளரும், சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது மேஷ ராசிக்குள்ளும் இருப்பார். இன்றைய நாளிலே விசாக நட்சத்திரம் அப்படிங்கும்போது துலா ராசிக்கும் அதே போல் விருச்சிக ராசிக்கும் பயணம் செய்கிறார் சந்திரன். இந்த பயணங்கள் ஒரு வழி இருக்கட்டும். அதனால தான் ரெண்டு ராசியை நான் சொன்னேன். ஒன்று ரேவதி நட்சத்திரம், இன்னொன்று அஸ்வினி நட்சத்திரம். இவங்க ரெண்டுக்கும் சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டு நான் நிறைய தப்பு செய்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம். மற்ற மதங்களிலே பாவ மன்னிப்பு அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்படி நம்ம கோயிலில் எதனா பாவ மன்னிப்பு இருக்குதா? பாவ மன்னிப்பு கேட்க முடியுமா அப்படின்னா இருக்கு. திரு கண்ணபுரம் ஸ்ரீ ராமநாத சுவாமி கிட்ட போய் நம்ம பாவத்தை மன்னிப்பு கேட்கலாம். செய்த தவறுக்கு மன்னிப்பு அருளும் தெய்வம் இங்கே இருக்கிறார். ராமநாத சுவாமி மன்னிப்பார் அப்படிங்கிற தகவலை மனதில் கொள்ளுங்கள். திங்கட்கிழமை அப்படின்னாலே திங்கள் பிறை சூடிய பெருமானை வணங்குவது ரொம்ப உசிதமாக இருக்கும். அதே போல் விசாக நட்சத்திரம் எல்லா காரியங்களையும் எடுத்து செய்வதற்கு நல்லதாக இருக்கும். சதுர்த்த திதி அப்படின்னால பல்லெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல நாள்.
மிதுன கன்னி மகர மிதுன கன்னி தனுசு மீனக்காரர்கள் கோண ராசிகள் சொல்லக்கூடியவங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பைரவரை வழிபடுவது அவங்களுக்கு நல்லது இன்றைக்கு. தைத்துளை கரணம் அப்படின்னாக்க ஏதாவது சண்டை போடுறது, வழக்கு போடுறதெல்லாம் இன்றைக்கி நல்லா செய்யலாம். சிவம் யோகம் அப்படின்னு சொல்லுவோம். சிவயோகம்னா வஸ்திரம் தருவது, புதிய நவரத்னங்கள் வாங்குவது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்தால் நன்மை பயக்கும். நாம் தொடர்ந்து காண இருப்பது ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள். முதலாவது காணவிருப்பது மேஷராசி. வணக்கம் மேஷராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலிருந்து இன்றைக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அப்படிங்கிற சினாரியோ. அதனால் அஸ்வினி நட்சத்திரத்தில் இன்றைக்கு சந்திராஷ்டமோட எஃபெக்ட் இருக்கும். சின்ன சின்ன பயங்கள் பதட்டங்கள் வந்தால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு தண்ணி குடித்து விட்டு இல்லை சின்ன வெள்ளங்கள் போட்டு கொஞ்சம் மனதை மாற்றிக்கொண்டு அதுக்கப்புறம் வேலை செய்யுங்க. இது முக்கியம். உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் அடிஷ்னலாக கவனம் வைத்து கொள்ளுங்கள். தேவையில்லாத பதட்டங்கள் வேண்டாம். உங்கள் ராசிநாதனானவர் சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்து அட்டமத்தை பார்ப்பதனாலே கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு தோஷம் இல்லை, கவலைப்பட வேண்டாம். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் அமர்ந்திருப்பது, சூரியன் சிம்மராசிக்குரியவர் அப்படிங்கிறனாலையும் ஐந்துக்குரியவர்னாலும் உங்கள் கவலையெல்லாம் குழந்தைகளை பற்றியதாக அமைந்திருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கை நிலையை எப்படி மேம்படுத்துவது, என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணால் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களை கால்குலேட்டாக போயிட்டே இருக்கிறீங்க. அது விஷயமாக சில பிரயாணங்கள்லாம் செய்வதனாலும் அசதியும் உங்களுக்கு இருக்கிறது. நன்மை பல இருந்தாலும் மனதிலே என்ன ஓட்டங்கள் சரியில்லாமல் இருந்தால் அப்படி அப்படி ஸ்டக்காகி நிற்போம் இல்லையா, அந்த மாதிரி மனசு அங்கங்கே நிற்கிது. குரு லாபத்தை பார்ப்பதனாலும் அதே லாபஸ்தானத்தை நமக்கு செவ்வாய் பார்ப்பதனாலும் ஓரளவுக்கு வண்டி ஓடுதுங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை ஓடிட்டுருக்குது. கொஞ்சம் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானின் சேர்க்கையினாலே செலவுகள் ஜாஸ்தி இருக்குது. அதையே நமக்கு செவ்வாயும் பார்ப்பதனாலே ஏற்கனவே கொஞ்சம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தது, இப்போ இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போடுது அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி டேவோட அவுட்லைன். 1 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமானையே வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல பலன்களையும் நலன்களையும் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே.
உங்கள் ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய சூரிய பகவான், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு புதனோடு சேர்ந்திருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய துலாத்தை அடுத்த விஷயமாக விசாகத்துக்கு அப்படி கொஞ்சம் டிராவல் பண்ணுறார். விருச்சிக ராசிக்குள்ளார் போகிறார் சந்திரன். இப்போது ஆறாம் இடமானது உங்களுக்கு துலாஸ்தானமாகிறது. ஏழாம் இடமானது உங்களுடைய ராசிஸ்தானமாகிறது. இந்த 6 7னா மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதாக அமைகிறது. அப்போ சுகத்தை பெறுவதற்கான இல்லற சுகம், வீடுங்களை குடும்பத்தில் ஒரு பிணக்கம் இல்லாத வாழ்வு, இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி காட்டுது. தேவையற்ற பயங்கள் குழந்தைகள் மேலெல்லாம் இருந்துச்சு, இவங்க வாழ்க்கை எப்படி இருக்குமோன்னு அதெல்லாம் தூக்கி வரவங்க எல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. எதிர்ப்பாளினரிடமிருந்த ஈர்ப்பு, அதனால் வந்த சில கடன் பிரச்சனைகள் தீரும். எந்தவித மாற்றங்களையும் எதிர்பார்க்காம வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்த உங்களுக்கு சில பெரிய மாறுதல்கள் வருவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி இன்றைக்கி இருக்குது. அதை கேல்குலேட் பண்ண போகிறீங்க. 1 5 என்ற இலக்கங்களை பயன்படுத்துங்கள். வாழ்விலே தெரியாத புதிர்கள் பலவும் புலப்பட ஆரம்பிக்கும். இன்றைய நாளிலே நீங்கள் வணங்க வேண்டியது அரங்கநாத பெருமான். இவரை வணங்க உங்கள் வாழ்க்கையிலே நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. ராசியின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய குருவும் புதனும் தன்னுடைய நேரடி பார்வையினாலே ஏழாம் பார்வைன்னு சொல்லுவோம், அங்கே ஒன்று, ஐந்தாம் பார்வைன்னு ஒன்று, ஒன்பதாம் பார்வைன்னு ஒன்று, இப்படி 3 பார்வைகள் உண்டு. ஐந்தாம் பார்வையாக செய்யக்கூடியது துலா ராசியை பார்க்கிறார். அங்கிருந்து விசாக நட்சத்திரத்திலே புறப்பட்ட சந்திர பகவான் சாயங்காலம் மூட்டு விருச்சிக ராசிக்கு போயிடுவார். அப்போது 5 6 தொடர்பு. காரியத்திலே சின்ன சின்ன விஷயங்களிலே தடையாக ஆரம்பித்த நாள் எண்ட் ஆஃப் the டே மகிழ்ச்சியை கொடுப்பதாக அமையும். மேலும் சந்திரன் இருக்கக்கூடிய இந்த விசாக நட்சத்திரத்தை பார்வை செய்யக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது 11க்குரியவர். அப்போது அவர் பார்வை உங்கள் மேலே விழுறதுனால, இந்த விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால முருகன் திருவருளாலே உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் எல்லாம் வேலையிலே மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்ற பாதையிலே உங்களை எடுத்துச் செல்லும். சௌபாக்கியம் ஒன்றாக வந்து சேரும். உயர்வு நிலை பெற்றிருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இண்டிகேஷனாக காட்டுது.
2, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே ஒரு நல்ல வாழ்க்கை முறையை மாற்றுவதற்கான பலன்களை தருவதாகவும் அமைகிறது. வணக்கம் கடகராசி அன்பர்களே. இன்றைய நாள் ஓரளவுக்கு கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய நாள். தேவையற்ற செலவுகள் எதுவும் இல்லை, ஆனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நினைவதற்காக ஒரு நல்ல நாள். நீதிமன்றத்திலே நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் உண்டாகும். உடல் நலனிலே சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு சிறிய குறையக்கூடும். உங்களுக்கு வேலையிலையும் பெரிய மாற்றங்கள் இல்லைனாலும் அனுகூலமான பலன்களே காணப்படுவதனால கொஞ்சம் ஓகே அப்படின்னு போயிடும். வேறு வேலை இல்லை வேறு இடத்துக்கு மாறுறது அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தால் அதுக்கான முயற்சிகள் எல்லாம் ஈடுபடலாம். சாதகமாகத்தான் முடிய போகுது. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். கொடுக்கல் வாங்கலிலே சுமூகமான போக்கு இல்லை, அதனால் கொஞ்சம் மனசில் சஞ்சலம் உண்டாகும். கடன் வாங்கிறது கொடுக்கறது அறவே விட்டுடுங்கோ, அது வேண்டாம். வேலைக்கு செல்லும் பெண்கள் மன நிம்மதி பெற்றக்கூடிய வாரமாக இந்த நாள் அமையும். அதே போல் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு காசெல்லாம் வந்துருச்சு சார், சந்தோஷமாக இருக்கேன் சார்னு சொல்லிடுவீங்க. இன்றைய நாளைக்கு 4, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். வெங்கடேச பெருமாளை வணங்குங்கள். வாழ்க்கையிலே நல்ல சுபிட்சமும் வளமும் பெறுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. கோச்சாரப்படி பார்க்கும்போது இன்றைக்கி பண வரவுக்கு ஒன்றும் பெருசாக குறையெல்லாம் இல்லை. அதே சமயம் தேவையற்ற செலவுகள்லாம் வரும், அதெல்லாம் சமாளிச்சுற மாதிரி வரவுகள் இருக்குது. கவலைப்பட வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்கினீங்கன்னா திருப்பி கொடுக்கறது கஷ்டப்படுவீங்க, அதனால் அது கொஞ்சம் வேண்டான்றது ரொம்ப கிளியராக இருங்க. பிரச்சனைகளை தீர்க்கணுன்னா கொஞ்சம் பேசிடணும். அதுவும் உங்கள் சகோதரர்களுடைய பிரச்சனைகள்லாம் உட்காந்து பேசிட்டா சால்வ் ஆகிடும். ஆஃபீஸில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேர்டன் கொடுக்கக்கூடிய வேலைகள்லாம் நிறைய இருக்கும். இப்போது எந்த விதமான சலுகையும் எதிர்பார்க்காதீங்க, இருக்கிறத வச்சு ஓட்டுங்க போதும். சிலருக்கு இடம் மாறுதல்களால் சில சலுகைகள் கிடைக்கும், அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அவங்க லைஃப் கரெக்டாக மாற்றி நான் மிசரபிளி போகாமல் நல்லபடியாக டியூன் பண்ணி வச்சுடுங்க. வியாபாரத்துக்குள்ளே இருக்கிற வியாபாரங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்லுவீங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க. பங்குதாரர்கள் என்ற இந்த 7ஆம் இடத்துக்காரர்கள் கொஞ்சம் அவங்கள ப்ரெஷர் கொடுப்பாங்க.
சூட்டபுளாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அவன் சொல்லுவான், சரி சரி நீங்கள் கரெக்டாக தான் போகிறீங்க போங்க அப்படின்றான். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது என்ன காரியம் செஞ்சாலும் பணி சுமை இதனால் அசதியும் சோர்வும் வருதுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எந்த விதமான சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. 1 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் எல்லா விதத்திலும் மேதா தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு இரண்டாம் இடமான இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிற துலா ராசிக்குள்ளார போகுது. அப்படி போகும்போது உங்களுக்கு வைகாசி விசாகம்னாலும் தெரியும், முருகனுடைய தன்மையிலே நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியது. மத்தியான வேளையில் அது விருச்சிக ராசிக்குள்ளார போகும். அந்த சந்திரனுடைய பிரயாணம் உங்களுக்கு தன லாபத்தை கொடுப்பதாகவும் நல்ல ஒரு சம்பத்துக்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தும். குருவின் பார்வை உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதனாலே பண வரவுக்கு திருப்திகரமாக இருக்கும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தன் பார்வையாலே விருச்சிக ராசியான மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போனா உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் முன்னெச்சரிக்கையாக செய்யக்கூடும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கும். அப்போது வாழ்க்கையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து செய்யக்கூடிய எண்ண ஓட்டங்கள் வந்துவிட்டாலே நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரீ போஸ்ட் அண்டு எப்படியெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் முன்னாடி நடந்த பின்ன அப்படின்றத ஒரு கோரிலேட் பண்ணும். அப்படி பண்ணும்போது ஃபோர்காஸ்டிங்னு வேறு, அது பேர். ஃபோர்காஸ்ட் பண்ண மெத்தடாலஜி வந்துடுத்துனா வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. பயணங்கள் லாபத்தை கொடுக்கும், கொடுக்கல் வாங்கல் சிக்கல் இல்லாமல் இருக்கும், கடன் வாங்கினது திரும்ப வந்துவிடும், நல்லபடியாக செட்டில் ஆகிடும். லாபம் மட்டுப்படாமல் இருக்கும் என்பதனாலே வியாபாரத்திலே ஒரு நல்ல துணிச்சலான வியாபாரிகளாக இருப்பீர்கள். நட்பு பாராட்டி நண்பர்கள் வருவார்கள். இப்படி நல்ல செய்திகள் எல்லாம் உண்டு. மறைமுக இடையூறுகள் இருந்தாலும் அதை வெற்றி கொள்ளக்கூடிய திறன் உங்களுக்கு உண்டாகும் என்ற மகிழ்ச்சியும் இன்றைக்கு உண்டு என்ற தீர்மானமான செய்தி உங்கள் நல்ல எண்ணத்துக்கு வந்து சேர்கிறது. 2 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறனால முருகப்பெருமானை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே அனைத்து விதமான சுபிட்சங்களையும் வளத்தையும் பெருக்கித் தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே, உங்க ராசிக்குள்ளேற விசாக நட்சத்திரத்திலிருந்து விருச்சிக ராசிக்குள்ளேற நுழைய போகிற சந்திரன் விசாகம் அப்படின்னாலே வைகாசி விசாகம்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு நல்ல உசைந்த விஷயங்கள். அப்படிப்பட்ட நாளிலே செவ்வாயை பார்க்கக்கூடிய விஷயமானதன உங்கள் ராசிநாதனின் இரண்டாம் இடத்திலே செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாயின் பார்வையானது மேலும் பலப்படுத்தி வாழ்க்கையிலே தைரியத்தை உண்டாக்குகிறது. பண வரவுக்கான அத்தனை விதமான ஐடியாஸும் கிடைக்க ஆரம்பிச்சோம். அப்போது நீங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் ஒழுங்காக அதனுடைய போக்கிலேயே போனீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி உண்டு. ஏன்னா உங்கள் ராசியிலிருந்து பார்க்குறோம், 5ஆம் இடம் அப்படிங்கிறது கும்பராசி. அங்கே ராகு அமர்ந்திருக்கிறார். குழந்தை குழந்தை விஷயங்கள் எல்லாம் பெரிதாக யோசித்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சில க்ளூஸ் கொடுக்குறாரு குரு பார்வையினால். நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது குரு பார்க்கறது 9ஆம் இடத்துல இந்த மேற்படிப்பு போன்ற விஷயங்களுக்கெல்லாம் செலவு பண்ணலாமா போகலாமா, ஃபாரின் அனுப்பலாமா போகலாமா, இந்த சிக்கலான கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் அவர் கொடுத்துட்டார். அதற்கான தைரியத்தை கொடுக்கக்கூடியது யாருன்னா அந்த செவ்வாய் பார்த்து பார்க்கிறார். அவரும் செவ்வாயும் அந்த 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடத்தை பார்ப்பது மட்டுமில்லை, 6ஆம் இடத்தை பார்த்து அதற்கான கடன் வகைகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். சிக்கல் இல்லாத கடன், திரும்ப கட்டக்கூடிய கடன், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனாலே சுமூகமான வர்த்தக போக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டிவிட்டார். அப்போது ரெண்டுமே சேர்ந்தா எப்படி இருக்கும், வாழ்க்கை வளமாகிவிடும் என்ற தீர்மானமான ஒரு நிதர்சனமான உண்மையை செயல்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதான் இன்றைய நாள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. 4 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே முருகப்பெருமானை வணங்குவது தவிர வேற வழி இல்லை. அதனால் முருகனையே சரணடைந்தார். அவனருளாலே வாழ்க்கையிலே பலவிதமான வெற்றிகளை பெறுவீர்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. ராசிநாதன் செவ்வாய் உங்களை நேரடியாக பார்வையிலே வைத்துக் கொண்டிருக்கிற நாளிலே விசாக நட்சத்திரம் என்ற குருவின் சாரத்தை கொண்ட இந்த சந்திர பகவானின் சேர்க்கை உங்கள் ராசிக்குள்ள வருது. இது சூரியன் பார்க்க போகிறார் அப்படிங்கிறதும் தெரிகிறது. விசாக நட்சத்திரம் அப்படின்னால பௌர்ணமி வந்துரும்னு சொல்லுவோம். நான் சொல்லி அப்படி வரப்போகிற சூழ்நிலையில வைகாசி விசாகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நாளாக அமைகிறது. வைகாசி விசாகம் முருகனுக்கு நல்ல உகந்த நாள். முருகனை வணங்குவது நல்ல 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 வாழ்க்கையில் சுபிட்சத்தை கொடுக்கும். விசாக நட்சத்திரம்னாலே நார்மலாக சொல்லுவோம் திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த விசாகமே ஊரே அதுதான் திருச்செந்தூர் முருகன். நிறைய பேருக்கு அருள் இருக்கிறார். அப்படியும் ஆதிசங்கர் பகவான் பகவத்பாதாளுக்கு தீராத வயிற்று வலி நோயை உண்டாக்கி அவரை கொண்டு போய் அங்கே மூழ்க வைத்து நல்ல ஸ்நானம் பண்ணி கடலிலிருந்து வெளிவரும்போது சுப்பிரமணிய புஜங்கம் என்ற புஜங்கத்தை பாட அதனாலே அனைத்து விதமான ஒரு வயிற்று வலியை கொண்டு வந்துட்டு எல்லா விதமான வயிற்று வலிகளும் தீர்க்குவதற்கான புஜங்கத்திலே அதுக்கு ஆன்சர் இருக்கும். அப்படி அனைத்து விதமான மக்களுக்கும் சொல்யூஷனை பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க சிவபெருமானும் ஆதிசங்கரும் சேர்ந்து. அதனால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத மனசில் வைத்துனா உங்களுக்கு இருக்கிற சிக்கல்களை எல்லாம் கலைந்து விடுவார் அப்படிங்கிறதும், நாளைக்கு அனுஷம் அப்படிங்கிற ஜெயந்தியும் போது மகா பெரியவருடைய ஜெயந்தி அப்படிங்கிறனாலே ஆதிசங்கர பகவானி மகா பெரியவர் லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், குருவின் அருளாலே உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் சித்தமாக நல்லபடியாக நடக்கப் போகிறது என்ற தெம்போடு இன்றைக்கி நாளை செயல்படுத்துங்க, சூப்பராக இருக்கும். 5 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அந்த குகப்பெருமானை வணங்குங்கள். முருகப்பெருமான் என்றும் உங்களுக்கு பக்க துணையாய் இருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் நாதனான குரு உங்களை நேரடியாக பார்வை செய்து கொண்டிருக்க காலகட்டம். உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சமூகத்திலே எப்படியும் வாழ்க்கையிலே வெற்றி கொடி நாட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலே இருக்கக்கூடிய ஒழுங்கு முறை என்ற கும்பராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ராகுவையும் தன்னுடைய பார்வையாலே கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார். தொழில் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியின் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மையை பலமும் பெறுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தான் இந்த சூழ்நிலை அமைகிறது. இந்த நேரத்தில் வெற்றி என்ற இலக்கிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விரயம் என்ற இலக்குக்கு சந்திர பகவான் பயணம் செய்கிறார் அப்படிங்கிறதும், விசாக நட்சத்திரத்தினுடைய பயணமானது உங்கள் வாழ்க்கையிலே மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறதும், தன வரவுக்கு எந்த விதமான பின்னமும் இல்லை, அதனால் பண வரவு பொருளாதார வரவு சீராக இருக்கும் என்பதும் இன்றைக்கு நிதர்சனமாக தெரிகிறது. சில சில புத்தி தடுமாற்றங்கள் உண்டானாலும் அதையிலேருந்து மீண்டு வந்து நீங்கள் கரெக்டான ரூட்டுக்கு போயிடுவீங்க. அதுக்கான அனுகிரகத்தை குரு பார்த்துப்பார். அதனால் இன்றைய நாளிலே குருவை வணங்குவது அப்படிங்கிறதும் முருகனை வணங்குவதும் ஒன்று தான். அதனால் இந்த குரு முருகன் ரெண்டு பேரையும் லிங்க் பண்ணி நீங்கள் வணக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாள் விசாக நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்துக்கான ஏற்றத்துக்கான ஒரு நல்ல நாள் அப்படின்னு மனதில் வைத்து கொண்டீங்கன்னா 3 4 என்ற அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு துணை வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக முருகப்பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே.
உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான கும்பராசியை பார்த்து கொண்டிருக்கிற செவ்வாய், உங்கள் ராசியின் 11வது இடத்துக்கு வரக்கூடிய சந்திரன், அதையே நம்ம செவ்வாய் பார்க்கிறார். அப்படின்னதுனால 7, 11, 2 இந்த தொடர்பு எல்லாமே லாபத்தை கொடுக்கும், பொருளாதாரத்திலே வசதியை கொடுக்கும் அப்படிங்கிறதும், இரண்டாம் இடத்திலே ராகு இருப்பது உங்களுக்கு பெரிய பெரிய எண்ணங்களை ஓட்டங்களை கொடுத்தாலும் பயத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்குது. பயத்தை முறியடித்து லாபத்தை பெருக்குவதற்காக குருவின் பார்வையும் கரெக்டாக இருக்குது. அந்த ஒரு சேர்க்கை உங்கள் வாழ்க்கையிலே மேலும் மேலும் வளர்வதற்கான ஒரு முயற்சிகளையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் இன்னைக்கு கூடுதலாக புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ லாபம் ஜாஸ்தி வருமா சார்? வரும் சார், கவலைப்படாதீங்க. சுப செலவுகள்லாம் ஏற்படும், அந்த செலவுக்கேற்ற வரவும் உண்டு. அலுவலகத்திலையும் சில சலுகைகள்லாம் எதிர்பார்த்துருந்தீங்க, அதெல்லாம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. வேலையை ஒழுங்காக செஞ்சால் போதும். அக்கௌண்டபிலிட்டிங்கிற வேர்டை கரெக்டாக வச்சுக்கிடுங்க. பிஸ்னஸில் எக்ஸ்பேன்ஷன்ற ப்ரோக்ராம்குள்ளே போங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள், தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்க. தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. தைரியம் தான் புருஷ லட்சணம், மைண்டில் வச்சுக்கோங்க. பெண்மணிகளுக்கு சில சிரமமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் வெற்றி கொள்வதற்குன்னு வேலாயுதன் இருக்கிறான்னு பிடிச்சிக்கோங்க. அவங்கள பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வேல்மாறல் சொல்வது இன்றைக்கி ரொம்ப நல்லது. வேல்மாறலை சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைக்கேற்ற பணம் கிடைப்பதுடன் வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் விலகுவதற்கான வாழ்க்கையை இன்னைக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு கஷ்டம், திருமண தடை, பொருளாதாரத்தில் வளர்ச்சி இல்லை, வேலை இல்லை, எல்லாருக்கும் நல்லது நடக்குவதற்காக இன்றைக்கி விசாக நட்சத்திரத்தில் இந்த பயணம். அதனாலே எஸ்பெஷலி உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மகர ராசியிலே உத்திராடத்தில் தான் செவ்வாய் நல்லா உசந்து நிற்பார். அங்கே தான் அங்காரகன் அப்படிங்கிற தூக்கெல்லாம் நிற்கக்கூடிய விஷயம். அப்படிப்பட்ட நாட்களிலே விசாக நட்சத்திரத்தில் நீங்கள் அவரை துதி செய்யும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் வெளிச்சம் வரும். 5, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் முருகப்பெருமானையும் வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையிலே தெளிவும் பொலிவும் பெற்று புதிய ஒரு வாழ்க்கை தொடங்க இருக்கிறீர்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்க ராசியின் ராதன் சனி பகவான் இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்க அவரை செவ்வாய் தன்னுடைய 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார். குருவும் உங்க ராசியை பார்க்கிறார் என்ற கூடுதலான தகவல் உங்களுக்கு நல்ல உத்வேகத்தை கொடுக்கும். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்குள்ளே நமக்கு சந்திர பகவான் வருவதனாலே தொழிலிலே மகிழ்ச்சி, புதிய வகையான உத்திகள் எல்லாம் கொண்டு வருவார்கள். மாற்றங்கள் நிறைந்த மனித வாழ்க்கையிலே மாற்றங்களை புதிதாக கொண்டு வரக்கூடிய ஐடியாக்கள், உத்திகள் எல்லாம் இன்றைக்கு வரும். அதனாலே சில மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும் அப்படிங்கிறது உண்மை. ஆஃபீஸில் உங்களுக்குன்னு ஒரு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. சார் நீங்கள் பண்ணது தான் சார் இந்த வேலை, அதனால் நல்லா இருக்குது சார், பாருங்கள் சார், இதனால் அப்ரிஷியேஷன் கிடச்சதுன்னு ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா ஒரு அப்ரிசியேஷன் நோட் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதும், அதனால் சில அவார்டுகள், ரிவார்டுகள், சலுகைகள் போன்றவைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. தன லாபத்துக்கான வழிகளை இது மூலியமாக பெற்றுக்கொள்ளலாம். இடமாற்றங்கள், இடப்பெயர்ச்சிகள், நிர்வாகத்திறனில் சில மாற்றங்கள், அதனால் உங்களுக்கு உயர்வு போன்றவைகளும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி நல்ல ஒரு கோர்வையான விஷயங்கள் எல்லாம் இருப்பதனால இந்த நாள் ஒரு நல்ல இனிமையான நாள். 1, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், நீங்கள் முருகப்பெருமானை மனதால நினைத்து அவருக்கு செய்யக்கூடிய எந்த துதியாக இருந்தாலும் சரி, சண்முக துதியாக இருந்தாலும் சரி, ஆற்றுப்படையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும் என்பதனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலிருந்து பார்க்காம சனி உட்கார்ந்துருக்கிறாரு. லக்னத்தில் சனி நார்மலாக உட்கார்ந்துருந்தால் உடலில் கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு இருக்குன்னு சொல்லுவோம். எப்பயுமே சனி மந்தகாதி அப்படின்னா மந்தமாக இருக்கிறதுனால புத்தியும் மந்தமாக இருக்கும்னு சொல்லுவோம். ஆனால் அவரை தன்னுடைய எட்டாம் பார்வையாக பார்க்கக்கூடிய செவ்வாய்ன்னு பார்க்குறோம். செவ்வாய் பார்க்கறதுனால உத்வேகம் கொஞ்சம் வரும். சார் எதையும் கொஞ்சம் தைரியமாக செஞ்சு பார்க்கலாம் சார் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வரும். அந்த எண்ண ஓட்டங்கள் ஏன் வருதுன்னா, ரெண்டாம் பாவத்துக்குரியவன் தான் அங்கே உட்கார்ந்துருக்கிறாரு, அதனால் 6ல் உட்கார்ந்தா லட்சுமி கடாட்சம்னு சொல்லுவான். பண வரவுக்கான வழிகளெல்லாம் ஏற்படுத்தி உங்களை நகர்த்தி விடுவார். அப்போ நகர்த்தி விடுறது மட்டும் இல்லை, உங்களை பின்னாடி இருந்து தார்க்குச்சி போட்டு தள்ளி விடுவார். அப்போ தள்ளி விடுறதுனால கொஞ்சம் வேலைகள் ஆரம்பிக்கும். உங்களுக்கு 9ஆம் இடமான விருச்சிக ராசியையும் பார்க்குறார். அப்போது பூர்வ புண்ணிய அடிப்படையிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் கரெக்டான ஒரு ரூட்டை போட்டு கொடுக்கறது இந்த செவ்வாய். அந்த செவ்வாய் செய்யக்கூடிய வேலையில் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார் அப்படின்னும் குருவும் சேர்ந்து பார்க்கிறார் இந்த 12ஆம் இடத்தை. 12ஆம் இடங்கிறது நார்மலாக விரயஸ்தானம். அங்கே ராகு இருந்தால் பெருசாக எதையும் விரயம் பண்ணணும்னு தோணும். அந்த விரயத்தை மட்டுப்படுத்துறதுனால செலவுகள் குறைந்து வரவுகள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு நீங்கள் காணப்போகிறீர்கள். 1, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே விசாக நட்சத்திரம் வைகாசி விசாகம்னாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறனால முருகனை எவ்வளவு தூரம் நினைக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் அவங்க பக்கத்திலேயே இருப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வேல்மாறால் துதி செய்தாலும் சரி, கந்தசஷ்டி கவசங்கள் சொன்னாலும் சரி, கந்தகுரு கவசத்தை சொன்னாலும் சரி, அவனை வணங்குவதனாலே அவன் உங்களுடன் என்றும் தொடர்ந்து உங்களை பாதுகாத்து இருப்பான் என்ற நம்பிக்கையுடன் இருந்தால் இந்த நாள் இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன்.